என்னடா இந்த கையில்
மாடு நாம் வளர்த்த பொன்னம்மா ரெண்டாவது
சீனி வாழையோ அது மாதிரி இருக்கு. அவ்வளவு மரவழி என்ன சத்து இருக்குது இதுல.
பட்டினி வருத்தத்துக்கு சாப்பிடுவாங்க. ஓ
சிறந்த ஒரு விவசாயி என்ற கடவுளே.
இருந்தால் நிறசம்பு தண்ணியில் போட்டு
இவரை இருக்கிற மரங்கள் ஃபுல்லாக மூலிகை.
இருக்கிற கிழங்கு தோல் எடுத்து கை வைத்தியம்தான் நான் செய்த மூட்டை மிளகாய்
சரியான பக்குவங்கள் எல்லாம் அவைகளுக்கு தான் தெரியும். சம்பல்ல வந்து கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க.
பழைய சோறும்.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் வவுனியால குறிப்பாக வந்து செட்டுக்குள பிரிவில் இருக்கிற கிறிஸ்தவகுளம் என்ற இடத்துல நிற்கிறோம். இந்த கிறிஸ்தவகுளம் என்றாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நாங்கள் இங்கே இருக்கிற கல்லாறு டேமுக்கு வந்த நேரம் ஒரு அம்மா வந்து மீன் பிடிச்சு கொண்டு இருந்திருப்பா. அந்த அம்மாவுக்கு வந்து முக்கியமான ஒரு தேவையாக வந்து இந்த குழாயை அடித்து கொடுக்குற அந்த அக்கா. அப்போ அந்த ஒரு நாளில் வந்து எங்களோ எங்களையும் வந்து கலந்து கொள்ள சொன்னவா. ஏன்னா அந்த அம்மா அந்த நாள் இந்த நாளில் வந்து அம்மாவை சந்தோஷமாக வச்சிருங்க அப்படின்னு எங்களையும் கலந்து கொள்ள சொன்னதால் வந்து நாங்கள் வந்திருக்கோம். குறிப்பாக வந்து இன்றைக்கி அந்த அம்மாண்ட வீடு எப்படி இருக்குது, அவன் வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அவள் தொழில் போகிறது என்ன டைம் என்ன மாதிரி, அதே மாதிரி தோட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது, தோட்டமெல்லாம் நிறைய வச்சிருக்கிறா, எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குழாயும் வந்து ஏற்கனவே அடிக்க வலிக்கிட்டேன். இந்த விஷயங்களை வந்து நீங்கள் எப்படி ஒரு எண்ணத்தில் வந்து பார்ப்பீங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் எங்களுடைய இந்த யூடியூப் சேனல் மூலம் வந்து அது கிடைக்கப்பட்ட நினைச்சு சந்தோஷம். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கை. என்னென்ன இந்த கையில்
தேங்காய் சிரட்டையில வெட்டைகளை குத்திட்டு.
குத்திட்டு கிட்டத்தட்ட கையில் இப்படி கிழிச்சு கிட்டத்தட்ட இப்படி கிழிச்சு நாலு தையல் போட்டிருக்கு. இந்த நாலு தையலும் மாறுறதுக்கு இப்போ நாலாவது நாள். இந்த நாலு நாளும் வந்து வாக்கு சரியான ஒரு நித்திரை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கொதி வலியோட போகுது. ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் ஆக மாட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே என்ன சொல்லலாம், சின்ன சின்ன ஒரு கவன இனத்தால் வந்து வர்ற பிரச்சனை. இப்போ நாங்கள் இந்த வீட்டை சுற்றி பார்ப்போம். அதுக்கு முதல் அம்மாவை கூப்பிட்டு அம்மா மூலமாக இந்த வீட்டை நாங்கள் சுற்றி பார்க்கல நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா ம் மேடம் ஆரம்பத்திலேயே வந்து அம்மா வர்றா, மரவள்ளி கண்டுகளோடய வாரா. சரி, இப்போ இதில் அம்மா வந்து எங்களுக்கு சுற்றி காட்டப்போறா. அம்மா முதல்ல உங்களை பற்றி ஒரு விளக்கம் எங்களுக்கு சொல்லிடுங்க.
வந்து ஜெயசாசன் கவிரி மலர். நான் மாடு வளர்க்குறேன், ரெண்டு மாடு, கோழியும் வளர்க்குறேன், தோட்டங்களும் செய்து விவசாயங்களும் செய்கிறேன்.
அம்மாவுக்கு வந்து தண்ணி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது, அது இன்றைக்கு நிவர்.
ஓ எனக்கு வளவுக்கு தண்ணி இல்லாத பிரச்சனை பெரிய பிரச்சனை. அப்போ நான் தண்ணியை வடிபைப்பில் அடித்து தான் தோட்டம் செய்கிறேன்.
ம் சரி, அந்த வகையில் இப்போ நாங்கள் வந்து முதலாவது மாடு மாடு இல்லைண்டைக்குள்ள உங்களோட மாடாமா இல்லை என்ன என்ன அது
அதால் எனக்கு இல்லை ப பங்குக்கு பார்க்குறோம்.
பங்கு பார்க்குறேன்டா, அது என்ன மாதிரி அம்மா
பங்குண்டா அப்போ ரெண்டு மாடு வளர்க்குறதில்ல ஒரு கண்டை அவங்களுக்கு ஒரு கண்டை எனக்கு.
உங்களுக்கு?
ஓ
ஆ ரைட். இப்போ முதல்ல சமுர்த்தியால் வந்தவையா
ஓ வாரத்துக்கு பார்க்குறோம்.
வாரத்துக்கு பார்க்குறேன்.
ஓ
அப்போ இந்த வாரம் நீங்கள்
இல்லை, மாடு முழுக்க வாரம்ன்று சொன்னால் இந்த வாரம் முழுக்க மாடு நான் வளர்த்தா எத்தனை கண்டு போடுதோ அதை பிரித்து எடுக்கிறேன்.
பிரித்து எடுக்கிறது.
ஓ, இப்போ தாய் மாடை அவங்ககிட்ட கொடுத்துருவேன்.
ஆ
கண்
சரி அம்மா, இப்போ மாடுகளை பார்ப்போம் என்னென்ன மாடுகள் நிற்குதுன்னு. இப்போ எவ்வளோ காலம் அம்மாவுக்கு மாடுகள்லாம் தந்து?
மாடு தந்தப்போ ஒரு மா ஒரு வருஷமாகுது.
ஒரு வருஷம் ஆயிட்டு.
ஓ, ரெண்டு கண்டு போட்டிருக்கு.
ம் ம். ஆ right right.
வா,
இதில் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மாடு? அஞ்சு மாடு நிற்கிது. ரெண்டு மாடு முதல்ல தந்தவங்களா?
அஞ்சு அஞ்சில் நாலு.
நாலு.
ஓ, இதுவும் அதுவும் அது எங்கட மச்சான் கொண்டு விட்டுருக்குறாரு தனி மாடுண்டு.
ஆ ரைட் ரைட். ஆ பார்க்குறதுக்கு.
ஓ,
ம் இதில் பாருங்க, ஐயோ இடிக்கும் போல இருக்கு.
சரி, போகிறதுக்கு நில்லும்மா நில்லு.
ம் அம்மா, இது என்ன மாட்டுன்ற பேர்கள் எங்களுக்கு?
மூத்தவருக்கு பொன்னம்மாண்டு வச்சேன் நான், ரெண்டாவதுக்கு செல்லம்மா.
ஆ அப்படியே போய் போய் பார்ப்போம் மாடுகளை. ஐயோ இடிச்சிடாதடா தம்பி.
இடிக்காது.
இதெல்லாம் போகுது, கேட்ட போட்டுங்க.
இல்லை இல்லை, விடம்மா போகட்டும்.
ம் ஆ போட்டுமா. ஆ ரைட்டு.
மூத்தவ பொன்னம்மா, ரெண்டாவது செல்லம்மா, அவ நாகம்மா, இவ க கணேஷ்.
ஆ நாகம்மா, கணேஷ். எல்லாம் அம்மா அம்மாண்டு வச்சிருக்கீங்களா என்னதால? உங்களோட காலத்து பேர்கள்? ஆ கடவுளுக்குரிய பேர்கள் எல்லாம் வச்சிருக்கிற அம்மா.
இல்லை, க கடவுளுக்குரிய பேரை வச்சு நோய் நொடி இல்லாமல் வளரட்டுமுண்டு.
ஆ right right right. அப்போ எங்கேம்மா அதிலெல்லாம் இப்போ விடியல் ஒவ்வொரு நாளும் கொண்டு போடுறீங்களா இல்லை தண்டவாளில் போய் மேய்ச்சிட்டு வரீங்களா?
இல்லை, பெரிய மாடு ரெண்டும் தண்டை பாட்டுக்கு போயிட்டு வருவினோம்.
ஆ
கண்டுக்குட்டி ரெண்டும் நாங்கள் கட்டி வச்சு மேய்க்கிறோம்.
ஆ சரி சரி.
அவங்களுக்கு பாரப்படுத்தணும் பக்குவமாக.
ம் சரி, இதுக்கு பிறகு வந்து நாங்கள் அப்படியே தோட்டங்களை பார்ப்போம் அம்மாண்ட. சரி, இதுதான் பார்த்தீங்களாண்டா அம்மாண்ட வீடு. ஆரம்பத்திலே வந்து கள்ளி மரங்கள் இதுகளெல்லாம் மாடு குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறோம். இது என்னம்மா முன்னுக்கே இருக்கு?
இது ராசவள்ளி கொடி.
ராசவள்ளி கொடி.
ஓ, இது வந்து குழந்தை பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியாக்களும் வ வருத்தக்காரருக்கு சாப்பாடுக்கு.
ஆ இது என்ன சீசனு ஒரு காலத்துக்கு காலம் காய்க்குமா இல்லை?
இல்லை இல்லை, ஒரு ஒரு சீசன் தான்.
ஆ ரைட்.
ஓ, சீசன் கத்தரி வச்சேன், தண்ணி தான் அள்ளி ஊற்றுனான்.
ஆ தண்ணி அள்ளி ஊற்றுறீங்க.
மழை காலம் தானே அப்படி இருக்குது. வாங்க மிளகாக்கண்டக்கா. இதுதான் விரல் வாங்கி தான் தண்ணி அள்ளி ஊற்றுனான்
ம் எங்கே தண்ணி எடுக்கிறீங்க?
அடிவைப்பில் இருந்து.
அடிப்பைப்பில், பக்கத்து வீட்டில்.
ஓ, அங்கே பொது பொது ஓ,
பொது பொது அடிப்பைப்பு. ஆ சில மரவழிகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி அம்மா வந்து இதில் மிளகா கண்டு.
இந்த இதெல்லாம் வச்சு தண்ணி, ஓ தண்ணி ஆ அள்ளி ஊற்றி இந்த வளர்த்து,
ஆ இதில் மிளகாய். ம் இங்கே கொச்சி மிளகாய் என்னம்மா நல்லா இருக்கு.
ஆ இந்த தண்ணி தான் வச்சு ஊற்றுனான்.
ம் தண்ணி பார்ப்பாங்க, அதில் தண்ணி இருக்கு.
இந்த இருக்கையும் வச்சு தான் நான் இந்த மரவழிகளும் வச்சு இந்த சீவியத்துக்கு எடுக்கிறேன்.
ஓ மரவழிகள் வந்து நிறைய இருக்கிறது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மரவழி தான் கூடுதலாக வச்சுருக்கிறேன். அப்படியே பின்னால் வந்து குழாய் அடி நடக்குது, நாங்கள் அதை பார்ப்போம். முதல் தோட்டத்தை பார்த்துருவோம்.
மற்றதையா நான் மஞ்சள் வச்சிருக்கிறேன்.
ஆ மஞ்சளில் நிறைய வகை இருக்குல்ல?
அது ஓ வச்ச நான் தண்ணி பிரச்சனையால் இனித்தான் அதுக்கு புல்லு பிடுங்கணும். நான் ஒரு ஆள் தான் தனியாக செய்கிறேன்.
ஆ இதில் எதம்மா இது?
மஞ்சள் தண்ணிக்கப்பா.
ஆ ஆ, இங்கே இருக்கு இந்த சீனி வாழையோ அது மாதிரி இருக்குண்ணே.
ஓ ஓ இது மஞ்சள்.
ம்
மஞ்சள் நான் ஒரு ஆள் தான் தொ தொழில் செய்கிறேன்.
ம் அப்போ ஐயா அங்கே போயிட்டார் வேலைக்கா?
ஐயா கிளினிக்கு போயிட்டார்.
கிளினிக் போயிட்டார். என்ன கிளினிக்?
ஓ அவருக்கு அந்த பெரிய உப்பரசம் செய்த கிளினிக்கு குடல் இறக்கம் யாழ்ப்பாணத்தில் செய்து கொண்டு நான் இவ்வளோ நீட்டு இப்படி அடி வைத்த வெட்டி அதால் கிளினிக்கு போட்டு.
அதான் என்னண்டு? ஆ ஆ ஓட்டி. ஆ right right. சரி, இப்போ முன்பக்கமே வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து பார்த்துட்டோம். இதில் போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு மரவழிகள் நிற்குதுண்டு. அதோட வந்து இதுக்குள்ளே நெல் போட்டிருக்கல, இந்த சின்ன துண்டுக்குள்ளேயே வந்து நெல் போட்டிருக்கா அம்மா.
ஓ ஓ
நீங்களே தனியெல்லாம் மரம் கட்டி போட்டிருக்கு.
நான் நானே வெட்டி நானே வரம்பு போட்டு நானே கொத்தி நானே பார்க்குறேன்.
ஆ
அதுக்கு இனி மருந்து பசலை அடிக்கிறது தான் நான் வசதிப்பட்ட நான்.
ம்
மற்றது கடலை போட்டிருக்கிறேன் ஐயா.
கடலை
இந்த இதுக்க போட்டிருக்கிறேன் அதுக்க.
கடலைன்ட்டு கச்சான சொல்கிறீங்களாம்மா?
ஓ ஓ
ஆ கச்சானா. இது என்ன மரம் அம்மா இதில் நிற்கிது?
இதா சீத்தா மரம்.
ஆ
இது அந்த கிட்டணி மரத்துக்கு சாப்பிடுவாங்க.
இலைய சாப்பிட்றதா?
இல்லை இல்லை தலையில் பேன் பிடிச்சா வச்சு கழுவுற.
ஆ
மற்ற பழம் கிட்டுனி வருத்தங்களுக்கு இதுவளுக்கு சாப்பிட்றோம். அது நல்லது.
ஆ ரைட்டு. இதுதான் கச்சானே ஃபுல்லா.
ஓ இதில் நிலக்கடலை போட்டேன் நான். வசதிக்கு தக்கன தண்ணி இல்லை. நான் மழையில் தக்கன நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த இதுக்கு தக்கன
ம் இதில் ஒரு டேங்க் ஒன்று இருக்கம்மா.
இந்த டேங்கி தந்த டேங்கி அதை சேமித்து தான் சேமித்து நான்
ஆ மழை மழை தண்ணியில் சேமிக்கிறது என்ன அந்த சிஸ்டத்தை ஒரு பாவம் எப்படி வருதுண்டு இயங்குதுண்டு.
சேமித்து தான் தோட்டம் செய்கிறது. அப்போ பத்தாது.
ம் இதில் பாருங்கள், அந்த மோட்டாவில் வர தண்ணி வந்து அப்படியே இதால் போய் இந்த டேங்குக்குள்ளே வந்து சேமிப்பினோம். அதுக்கு பிறகு இதால் தண்ணி எடுத்து பாவிக்கிறத நம்ம.
ஓ நான் சில நேரம் மலை நுழம்பு வலையும் போட்டு குளிக்க குடிக்க எனக்கு வயசு அறுபத்தஞ்சு காலையில் அது இந்த டேங்கை நம்பித்தான் இருந்தேன்.
ம் ஆ ம் இதால் பார்த்தீங்களாண்டா தேசி மரம் இருக்குது, வாழைகள் இருக்குது, நிறைய மாங்காய் மரங்கள் இருக்குது, வில்வம். இது என்ன மரமம்மா?
இது லாவல்.
இது லாவு லாவு.
ஓ இதுவும் குழந்தை பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியாக்களும் சாப்பிடலாம். உடம்பு நிறைய இருக்குமா முத்தல்ல.
ஆ இப்போ ஒரு காய் இருக்கு போல என்ன அதில்? ஆ ரைட் ரைட். முத்தையில் என்ன?
உடம்புக்கு ஒரு பழம் சாப்பிட்டா ஒரு மூன்று முட்டை சத்து இந்த பழத்தில் இருக்கா.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். மூன்று முட்டைன்னு சத்து இருக்குது இதில்.
ஓ ஒரு இல்லைப்பா மஞ்சளாக வரும்.
இங்கே பாருங்க, இது இது முத்தையில் என்ன நல்ல மஞ்சளாக வரணும் என்ன?
ஓ
இங்கே இதில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு நிறைய இருக்குது.
இந்த இருக்கு எல்லாத்துக்கும் நான் தண்ணி தான் அள்ளி ஊற்றி வளர்க்குறேன்.
ஆ ம்
மற்ற மாதுளை மரம் வச்சு எல்லாம் வளர்த்துட்டேன். தண்ணி ஊற்றி தென்னம்பிள்ளைக்கும் தண்ணி தான் ஊற்றுறேன்.
ம்
ஊற்றி ஊற்றி தான் மற்ற ஒரு வெற்றிலை கொடி வச்சு அதுலேயும்
ஓ கடை கொடுக்குறாங்களா?
ஓ தண்ணி அள்ளி ஊற்றி முந்நூறு இருநூறு ஐ இப்படி கொடுப்பேன். கடைசி ஒரு ஐநூறுரூவாய்க்கு கொடுப்பேன்.
ஆ ரைட்டு.
எல்லாம் இந்த கைப்பிரியாசம். மற்றது இது கோழி.
கோழி சின்ன கோழியாக இருக்குது, சின்ன கோழி குஞ்சாக இருக்குது.
அதான் ஐயா இது இதில் எனக்கு
ம் ம் டீ கடிச்சிடாத
அது கடிச்சு கோழிக்கு கோழிக்கு கிட்ட இந்த கோழி நாம் கூடு போட்ட நான் எனக்கு வந்து ஒரு ஆள்கிட்ட வாங்கினேன்.
பக்கத்தில் போயிருது. ஆ ரைட்.
நான் அஞ்சு பத்து குஞ்சுண்டா எனக்கு அஞ்சு குஞ்சு அவங்களுக்கு அஞ்சு குஞ்சு கொடுக்கணும்.
ம் ஆ நீங்கள் பார்த்து கொடுக்குறேன்.
அதை நான் பார்த்து நான் அது ஓ இருக்கிறதுக்காக நான் செய்து கொண்டு வரேன்.
ஆ அந்த கோழி கூடையும் பார்ப்போம் நான். ம் ம் அம்மா வந்து சிறந்த ஒரு விவசாயி. அம்மாட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து கொடுத்து வச்சிருக்கிறோம்.
திறந்து விடையாப்பா திறந்து இது ஆக்க கோழி நிற்கப்ப குஞ்சுவல்.
சரி வேணாம், இப்போ எல்லாம் போயிடும் வெளியில். எத்தனை கோழி இருக்குங்க? ஆ நிறைய நிற்குது. இந்த கோழி குஞ்சு எல்லாம் நிற்குது என்ன நிறைய.
ஓ எல்லாம் வாங்கி தந்தவங்க உமி எல்லாம் தந்தாங்க.
ம் ஆ
இதுக்கு இன்னைக்கு கோழி அவங்க உமியும் தந்து சாப்பாடும் தருவாங்க.
ஆ
நாங்கள் பராமரித்து கொடுத்தா எனக்கு அஞ்சு குஞ்சு ஆறு குஞ்சுண்டு தருவாங்க.
பராமரித்து கொடுக்குறேன். ம்
சும்மா இருக்கக்கூடாதுன்ற ஒரு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு மேலாத நேரம் இவருக்கு மேலாத, அதால் நாங்கள் இப்படி ஒரு முயற்சி செய்கிறோம்.
ம்
மற்றது ஒரு கத்தாழ ஒரு வந்து ரெண்டு வச்சு காட்டினா அதில் ஒரு பராமரிப்பு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ அதுவும் வச்சிருக்கிறீங்க.
அதான் அந்த வச்சிருக்கிறேன்.
இந்த அங்கால இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன்.
அதில் இப்போ தான் வச்சிருக்கிறேன்.
ம்
குட்டி வாங்கி வைக்க வசதி இல்லை,
இதில் பார்த்தீங்கன்னாண்டா அம்மா வந்து ஒரு பத்து கிட்ட பத்தா பதினஞ்சு கிட்ட வச்சிருக்கிறா கற்றாழையில். ஒரு நிறுவனம் மட்டும் இயங்குதே அம்மா.
இயங்குது. அதில் குட்டி விலைக்குத்தான் ஐயா எடுக்கணும். அந்த அளவுக்கு என்னட்ட திறமை இல்லாத ஆளாக போயிட்டேன்.
ம் வசதிகள் பிரச்சனை.
நான் வச்ச கத்தாழையில் போட்ட குட்டியைத்தான் நான் வச்சு உண்டாக்குவோம்ட்டு ஆசைப்பட்டுருக்கிறேன்.
ம் சரி அம்மா, அப்படியே அங்கால மாங்காய் மரம் ஒன்று இருக்கு. ஆனால் அதில் நாய்க்குட்டி நிற்குது. படிச்சு விட்டு நாய் வச்சிருக்கா அம்மா.
மற்ற வத்தளம் இப்போ தான் கொண்டாந்து வைக்கிறேன்.
மத்தால கிழங்கா இது?
ஓ சாப்பாட்டுக்கு நல்லது.
ஆ
எல்லாம் ஒன்றொண்டா தான் ஐயா நான் செய்தொண்டாரேன்.
ம்
என்னால் அந்த அளவுக்கு செய்யக்கூடிய டேலண்ட் இல்லாதால். ரெண்டு கொய்யா மரம், கிலோ கொய்யா.
ஆ இல்லை கொய்யா மரங்களும் இருக்கு. இதில் பாருங்க இவ்வளோ பெரிய மாங்காய்கள் இருக்குண்டு.
இந்த
இங்கே பாருங்க, எந்த கடவுளே, நல்ல முத்தல் மாங்காய்.
இல்லை இது இன்னும் இந்த அளவில் வரும்.
ஆ இந்த அளவு வருமா?
இந்த ஓ ஓ கிலோ மாங்காய், கிலோ மாங்காய்,
உண்மையாவா? என்ன மாங்காய் இது? கிலோ மாங்காய். ஆ ஆ இதில் பாருங்க.
கிலோ மாங்காய் ஐயா கண்டு முந்நூறுவாண்டு தான் வாங்கி வச்சு நான் காயாஞ்சி கொடுத்தேன்.
ஆ ஆ
நான் ஒரு மாங்காய் ஒரு கிலோ வரும்.
ஆ ஒரு கிலோ வரும்.
ஓ வரும்.
ஆ
இந்த முறை தான் காய்ச்சிருக்கு ஐயா. நானாக இந்த மாங்காய் விற்கலாம், வசதி இல்லாதையால் நான் ஒரு கண்டு தான் வச்சிருக்கிறேன்.
ஆ
மற்ற எல்லாம் கொட்டை கண்டு தான் பிடுங்கி வச்சிருக்கிறேன்.
எங்கே வேண்டுறதம்மா இது? இது நாங்களும் கொஞ்சம் வண்டி வைக்கலாம் போல வீடுகளில்.
இது வாங் இந்த வேனில் கொண்டு வராக்கள்கிட்ட வாங்கணும்.
இந்தாடி. ம்
ஆனால் இந்த கண்டு நிறைய வச்சா லாபம் எடுக்கலாம். என்ன செய்ய, மாங்கண்டு இல்லை.
ம் சரி அம்மா, எல்லாத்துக்கும் பாப்போம். இங்கே பாருங்க, சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலுமே வந்து மாங்காய் தான் இருக்குது. சரி, இப்போ வந்து அம்மாண்ட தோட்ட டூர்களை வந்து நாங்கள் பார்த்துட்டோம். இதில் வந்து இது என்ன பூ அம்மா?
இது இந்த கண் வருத்தத்துக்கு கழுவுவோம்.
கண் வருத்தது கழுவுறதா?
ஓ நந்தி, இது ஒரு நந்தியா வட்டை. இது வந்து இந்த பூ வந்து நாங்கள் அம்மாள் பார்த்துருந்தா, ஓ அம்மா போட்டிருந்தா நிறசம்பு தண்ணியில் போட்டு இரவு வச்சுட்டு சாமி ரூமுக்கு விடிய அந்த தண்ணியும் குடித்து முகமும் கழுவி குளிச்சோம்னு சொன்னால் எங்களோட வ வருத்தம் குணமாகும்.
ஆ, அம்மாள் போட்டிருந்தா. இதுன்ற பேர் என்ன சொன்னீங்க?
நந்தியா வட்டை இது.
நந்தியா வட்டை.
அதுதான் இது அவ்வளோ எடுக்கிற இல்லை, இதைத்தான் நாங்கள் பாவிக்கிறோம்.
ம் ஓ, அதோட வந்து இதுன்ற பேர் என்னம்மா சொல்லுங்க பாப்போம்.
இதா இது வந்து சதகரச்சான் ஓ
ஆ, சதகரச்சான். நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் வந்து இந்த இலையை வந்து கொப்பிக்குள்ளே வைப்போம். கொப்பிக்குள்ளே வச்சு அது இலை அந்த வேர் முளைக்கும்.
சதக ஓ அதுவும் வைக்கிற.
இது என்னதுக்கு வேற பாவிக்கிறது?
இது வந்து குழந்தை பிள்ளைகளுக்கு சளிகள் ஒரு முட்டு குணமான இதுகளுக்கு இதெல்லாம் பாவிக்கிறாங்க டாக்டர் சித்த வைத்தியர் சொல்லி.
ஆ, சுற்றி வர இருக்கிற மரங்கள் ஃபுல்லாக மூலிகையாக தான் இருக்கு.
ஓ இது பாவிக்கிற இதுவும் அதுக்கு தான் நான் வச்சிருக்கிறேன். மற்றது அந்த இருக்கிறது ஒரு அம்மனுக்குரியது துளசி.
துளசி, துளசி
இது வந்து சொன்னாங்க வீட்டில் நின்றா நல்ல முண்டு, அதால் நான் சுற்றி துளசியும் வச்சிரு.
நல்ல மண்டு. ஆனால் ஒரு வகையில் நல்லந்தான், நல்ல விஷயங்கள் நடக்குது சுற்றி.
ஓ மற்றது இந்த இது தண்ணிக்க போட்டு நிரசம்பு தண்ணிக்க போட்டு குடிக்கணும்.
ஆ
குடித்தா நோய் இல்லாமல் போகும். எந்த நோயாக இருந்தாலும் இந்த தாயார் காப்பாற்றி கொள்ளுவேன்.
ஆ ரைட்டு. சரி அம்மா, நன்றி உங்களோட உங்களோட தோட்டத்தை சுற்றி காட்டினதுக்கு. இப்போ இந்த அம்மாண்ட தோட்டங்களை பார்த்தோன்னா என்ன தோணுது உங்களுக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. நிறைய வந்து தேவையான விஷயங்களை வந்து தோட்டத்தில் வச்சிருக்கிறா.
வச்சிருக்கிறேன்.
இந்த பின்னுக்கு இருக்கிற பூ கூடி அதில் நிறைய விஷயங்கள் வந்து சொன்னவா. உங்களோட வீட்டில் எத்தனை இருக்குது? இல்லை, எங்களை விட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. வேண்ட விட்டு அந்த ஆடு மாடுகள் பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாரு, அம்மா வந்து வெளியிலேயே பண்ண வச்சிருக்கேன் பாத்தியா?
ம்
ம் சரி, நான் அப்படியே உங்களுக்கு குழாயை கொண்டே காட்டுறேன். இந்த குழாய் வந்து கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு ஏதோ அடிக்க ஒலிக்கிட்டவேல் மழை காரணத்தால் வந்து கொஞ்சம் வெள்ளெண்ணெய் அடிப்போம் அப்படின்ட்டு. அதோட வந்து கரங்கல் பூமி இந்த இதில் பாருங்கள், அண்ணாக்கள் எல்லாம் டஸ்ட் அடித்து போய் இருக்கிறோம். ஃபுல்லாகவே வந்து கரங்கல் பூமி. இதுக்குள்ள தண்ணி எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் கஷ்டப்பட்டு வடிவாக ஊற்று பார்த்து தான் அடித்து கொண்டிருக்கிறோம். இப்போ அங்கால வந்து குழாய் அடி நடந்தாலும் இங்கால வந்து மாங்காயை வந்து எங்களோட வந்து ஒரு நாலு பேர் கொண்ட டீம் வந்து இதாகி கொண்டிருக்கணும். எப்படி இருக்கு?
சாப்பிட போகிறோம்.
ஆ,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன மாங்காய் அம்மா இது?
வெள்ளை குழம்பு
வெள்ளை கொழுமா. ம்
நான் நான் வெட்டி இல்லை, வெட்டி தந்த வேலை.
இதில் பாருங்க, அவ காட்டினா பழம் மட்டும்தான். நாங்கள் இதால் காயெல்லாம் போட்டு தூள் உப்பெல்லாம் போட்டு இந்த இந்த கொச்சிக்காய் என்ன பச்சை மிளகாயை வந்து இப்படி போட்டிருக்கணும்.
வெள்ளைப்பட்டி
வெள்ளை கொச்சிக்காய், வெள்ளை கொச்சிக்காயா. மாங்காய் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
கதை வருதுல ஆள் சாப்பாடு மட்டும் நடக்குது. இப்போ வந்து ஆள்கிட்ட பறிச்சு மாங்காயை இந்த மிளகாடை சாப்பிட நல்லா இருக்குன்னு சொன்னது. ம் இல்லை கொச்சிக்காய் ஒரு எஃபெக்ட் ஒன்று அடிக்குது, நல்லா இருக்கு. ஆனால் இப்படி ஊர்களுக்கு வந்தால் தான் இந்த ஊருண்ட ஒரு என்ன சொல்கிற சுவாத்தியம் வந்து கிடைக்கும். உரைக்குதா பிள்ளைக்கு? அப்போ புளிக்குதா?
புளிக்குது.
தெரியாது புளி என்ன ரெண்டு ஆளுக்கு ரெண்டு பேரும் ஆனாலும் விடுற மாதிரி இல்லை ஆள் சாப்பாடு. அம்மா வந்து கிழங்கு அவிக்க போகிறா. குழாய் அடிக்கிற அண்ணியாக்களும் வந்து கேட்டவே அப்போ நாங்களும் அதே சாட்டோட சாப்பிடுவோம் வந்துட்டு இவ்வளோ கிழங்கு வந்து அவிச்சு கொண்டு வாங்க, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு கிழங்கு வந்து இவ்வளோ பெரிய இசாக இருக்குண்டு. இதையும் பாருங்க, நல்லா இருக்குது. கிழங்குகள் வந்து எல்லாரும் வந்து உரிச்சு கொண்டு இருக்கிறோம். அம்மா வந்து ஒரு புது விஷயம் மட்டும் சொன்னோம். என்னம்மா அது?
இந்த இந்த இருக்கிற கிழங்கு தோல் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அவிய வச்சு வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து பொரிச்சா பப்படத்துக்கு மேலால இருக்கும் ருசி.
ஆ ஆ உடனே ஒரே நாளில் செய்யலாம்.
பப்படத்தை விட சிரம் நல்லா இருக்கும். ஓ ஓ இல்லை, வெயிலில் காயணும் சுத்தமாக காய வச்சு சுத்தமாக பொரிச்சோம்ண்டா அது மூன்று நாள் நல்ல வெயிலுண்டா மூணு நாளில் காஞ்சிரும்.
காயணுமா? எத்தனை நாள் காய வைக்கணும்?
ஆனால் பொரிச்சா உடலுக்கு நல்லது, நம்மளோட கை கால் மூட்டு பலனுக்கு நல்லது.
ஆ ஆ
ஆனால் பப்படத்தை விட திறம் அதில் நல்ல இது இருக்கு.
சிறப்பு. ம் அதே மாதிரி
தேசிக்காய் கோதையும் அவிச்சு நாங்கள் பக்குவமாக எடுத்து அதையும் நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னால் எங்களோட உடல் வலிமைக்கு நல்லது. நான் இது வரைக்கும் கை வைத்தியம்தான் நானே செய்து இந்த அளவுக்கு இருக்கிறேன்.
ம் ம் பார்க்குறாங்கள ஒரு கேள்வி இருக்கும், பிள்ளைகள் எல்லாம் எங்கே இந்தியாவில் ஒரு ஆள்.
இதுவரை தான் சாப்பாடு செய்து சாப்பிட்றோம். ஒரு ஒரே ஒரு புள்ள தான் அது.
ஆ
அவர் கல்யாணம் அவருக்கு தான் மூன்று பிள்ளைகள் இருக்கு. அவர் அதை படிப்பு சில வேலை எனக்கும் உதவி செய்ய முடியல.
ம்
அவரும் அங்கே வேலை செய்து தான் கஷ்டம்.
சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா கிழங்கு ஃபுல்லாக வந்து உரிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ கிழங்கு கிட்ட வரும் வைங்களேன். அடுப்பும் வந்து மூட்டியாச்சு, பானை ஒன்றை வச்சிருக்கு. இங்கே பாருங்க, விறகுகளெல்லாம் அம்மா வந்து அந்த நினைக்கிறேன் குளத்தடிலாம் எடுத்துகிட்டு வர்றா போல். இப்போ அம்மா வந்து பானைக்குள்ள கிழங்குகள் எல்லாத்தையுமே போடுறா. ஒரு எவ்வளோ நேரமாக அவிய அரை அரை மணி காமனத்தி அலங்காரமா. ஓகே. அதோட அம்மாண்ட வீட்டை பாருங்கள். இது வந்து வீட்டு திட்ட வீடு. எல்லா வீடுகளுமே வந்து இந்த ஊரில் இப்படி தான் இருக்கும். குழாய் வந்து எவ்வளோ அடி அடிச்சிட்டோமோ தெரியல, போய் பார்ப்போம். சில இப்போ பார்த்தீங்கன்னாண்டாவாம் ஐம்பது அடி அடிச்சிட்டோமாம். இப்பயும் வந்து கல்லு தான் இருக்குன்ற மாதிரி அடித்து கொண்டு இருக்கணும். நேரம் வந்து பத்து நாற்பது ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு நாலு மணி ஆகும் போல இருக்குது. இப்போ வந்து ஐம்பது அடிண்டா ஒரு நூறு அடி தான் வந்து, அதாவது வவுனியா பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் அப்படி போனால் தண்ணி வரும் கூடுதலாக. இருந்தாலும் கடவுள் சித்தம் ஒரு நல்ல அம்மா ஒரு ஆளுக்கு வந்து குழாய் அடிச்சு கொண்டிருக்கும், தண்ணி வரணும் முதல்ல தடவைன்றது வேண்டிக்கொள்ளும். அப்படி தான் அண்ணாவும் சொன்னவர். கட்டாயம் இந்த இடத்துல நாங்கள் இப்போ இந்த வளவு ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து டிசைட் பண்ணி அடித்து கொண்டு இருக்கணும். பத்தடி பத்தடி வச்சுட்டு திருப்பி மேலே எழுதிட்டு திருப்பி ஒரு பேப்பரை வச்சு கொழுவிட்டு திருப்பி வந்து அதை உள்ள தள்ளி அடிக்கணும்.
இதெல்லாம் எப்படி சிஸ்டங்கள் அந்த காலத்துல எல்லாம் கையால் தான் குழாய் அடித்த காலங்கள் எல்லாம் இருக்குது. அதோட இதில் பாருங்க, வட்டு கத்தரிக்காயும் வந்து இருக்குது அம்மாண்ட கிட்ட. இந்த ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பார்க்க தவறிட்டோம். இதால் வந்து கிழங்கு அவிஞ்சு கொண்டே இருக்குது. அம்மா வந்து இப்போ எங்கே போகிறீங்க?
சம்பல் அடிக்க போகிறேன்.
சம்பல் அடிக்க போகிறீங்க.
சம்பல் அடிக்க போகிறேன். நான் செய்த மூட்டை மிளகாய், மாங்காய், வெங்காயம், உப்பு இதெல்லாம் கிழங்குக்கு செய்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்குது. தேங்காய் பூ வந்து இப்போ பக்கத்து வீட்டில் வந்து அரைக்கணும் இல்லை அம்மியில் கிரைண்டரில் அகல் கிரைண்டர் உரலில்.
ஓ தேங்காய் ஓ அரைக்கும். இல்லை உரலில் ஓ இடித்து சாப்பிடு.
ஆ சரி அம்மா. அம்மா வந்து அரைக்க போனவா இன்னும் காணையில். அதோட வந்து இதில் பார்த்தீங்கன்னா அட்டாளை ஞாபகம் இருக்கா? சின்ன வயசில்
அட்டாளே. ஓ சின்ன வயசுல இப்படித்தான் எங்கட வீட்டு சட்டி வேலை பண்ணது.
எங்கூட வீட்டில் எல்லாட்ட வீட்டையும் பெரும்பாலும் இப்படி தான் செய்கிறது.
ம் இப்போ மேசையில வச்சிருக்கேன்.
இப்போ வந்து அந்த மேசையில் அது எழுதுலேருந்து கொண்டு வந்தாச்சு. வித்தியாசமாக இருக்குது.
காட்டு கத்தி கிடக்கு.
ம் அதோட அம்மா வந்துட்டா சம்பல் அரைச்சி கொண்டு பார்ப்போம். இதில் இப்போ அம்மா அரைச்சிட்டு வந்த சம்பல் பாருங்கள். நாங்கள் கிழங்கோட சாப்பிட்டு பார்த்தா சொல்லணும் அம்மா. கிழங்கு வந்து நான் நிஜம் அரை மணி எழுதுனேன்னா அதை கூட கூட அவங்க கொண்டு நிறைய கிழங்குகள் தான். சரி அம்மா இப்போ வந்து கிழங்கு பதம் பார்த்து கொண்டு இருக்கிறா. குழாய் ஒரு கஷ்டம் வாக்கிங்களே தண்ணி வந்துட்டோ தண்ணி வந்துட்டோ மாதிரி தான் இருக்குது. சரி அம்மா வந்து கிழங்கு இறக்கிட்டா. சரியான பக்குவங்கள் எல்லாம் அவைகளுக்கு தான் தெரியும். பாப்போம் இதை எப்படி இருக்க போதும் அந்த சம்பளோட சாப்பிடக்கல. இங்கால குசுனியை பாருங்க. குசுனியாண்டில் அடுப்பு இங்கால தான் வச்சிருக்கிறா. தகர கொட்டலுக்குள்ள கவனம் கவனம். கிழங்கை வந்து இப்போ ரக்கி அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு கொண்டிருக்கா. நல்லா அவிஞ்சிருக்கு போல இருக்குது. இதில் ஒரு சின்ன துண்டு கிழங்கு சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாயிரும். இவ்வளோ கிழங்கு கொஞ்ச நேரம் இதாகட்டும் மேம். அவைகள் இருக்குதான் துவைக்கணுமா இல்லை இப்படியே எடுத்து சாப்பிட்றதானே? கிழங்கு வந்து கரைஞ்சிட்டா அதான் நல்ல பக்குவமாக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். அம்மா வந்து இப்போ எல்லாம் அவிச்சு கொண்டு வந்து வச்சுட்டா. இதுலேயும் பாருங்கள் சம்பல், அதே மாதிரி கோப்பைகள் நாங்கள் வாழையிலையும் பட்டு நாங்கள் அதெல்லாம் சாப்பிட போகிறோம். இதில் கிழங்கு சாப்பிட்டு பார்ப்போம். ம் சுடுது கவனம்.
ஹோட்டல் சரியா?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஓ ஆ
கதைச்சிட்டாவே நல்லா இருக்கு.
ஆ இப்போ நானும் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ம் இந்த சம்பலில் வந்து அந்த புளிக்குணம் ஒன்று இருக்குன்னு மாங்காய் மாங்காய் சேர்த்தது வந்து சூப்பராக இருக்குது.
மாங்காய் செய்தது
அப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குது. ம் கொஞ்சம் நான் சாப்பிட்றேன் பாருங்க. உண்மையில வந்து அருமையாக இருக்குது.
நல்லா அவிஞ்சிருக்கு கிழங்கு.
ம் கையால் தான் இந்த ஆஃபர் எல்லாம் கொடுக்குறோம். இந்த அம்மா வந்து பக்குவமாக பார்த்து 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 ஒரு ஒரு விஷயம் வந்து அவிச்சு எடுத்துவா. மிச்ச கிழங்குகளை வந்து அவியாதெல்லாம் அவிக்க அவிய வச்சிருக்கேன்.
ஓகே, சாப்பிட்டுட்டு வரேன்.
வணக்கம், நான் சொல்கிறேன் அவ சொல்லிட்டான். கிழங்கு சாப்பிட்டாலும் வந்து அம்மா வந்து பழஞ்சோறு என்ன சாப்பிட்றீங்க?
பழைய சோறும் சிவத்தரிசி பழைய சோறும் நான் தூண்டல்ல பிடிச்ச விரால் மீனும் முருங்கைக்காயும்.
இப்போ கிழங்கை நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு நான் அன்னையாக்களுக்கு கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். அவையெல்லாம் மும்முரமாக கேட்டவே இப்போ கிழங்கு கொண்டு வச்சுட்டோம் அண்ணாக்கள் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் நிற்கிற நிலைமையில சாப்பிட தெரியல. ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கசிகிற மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அம்மா அந்த ஏக்கங்கள், எத்தனை நாள் கவலை, எத்தனை நாள் ஒரு இந்த கடின உழைப்பு, எல்லாத்துக்குமே இது ஒரு முடிவு காலமாக இருக்கும். அம்மா இங்கால தண்ணி பிரச்சனை தானே, நான் கல்லு
ஓ ஓ
கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க, நல்லதாகவே நடக்கும்.
அந்த வேனுக்கு ஒரு ஆள் இருக்கு.
மாங்காய் சம்பல் மாங்காய் சம்பல் அண்ணாக்கள் வந்து இப்போ போட்டு சாப்பிடணும். அதோட வந்து தொண்ணூறு அடி கிட்ட போயிட்டான், இன்னொரு பத்து அடியில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
கதிரை இல்லைன்னா இப்படி இரு கோவிக்காங்க.
இந்த தொண்ணூறு அடியிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி வந்து கொண்டு இருக்கு. அந்த பத்து அடி எப்போலாம் வருமென்ற மாதிரி கிடக்கு. இதால் அந்த தண்ணி சீறி கொண்டு இருக்கேன். நான் தான் தண்ணி அடித்து கழுவுற இல்லைன்னா நான் தண்ணி சீருது இப்போ. அப்படியே அண்ணாக்கள் இப்போ ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். ரெண்டு பேர் வந்து மும்முரமாக அடித்து கொண்டே இருக்கணும். இப்போ ஆக்களோட ஆக்களாக இருந்து அப்படியே கதைச்சு கொண்டிருக்கா வெத்திலே சாப்பிட்டு கொண்டு. தொண்ணூறு அடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு தண்ணி சீருது தான். ஆனால் இன்னும் இதை விட இன்னும் கூடுதலாக வேற வேணும் தண்ணி. இப்போ ஒரு பிரேக் கொண்டு எடுத்திருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் அடித்து நூற்றி அஞ்சு அடிச்சாச்சு, நூற்றி அஞ்சு அடி அடித்தாச்சாம். பதினஞ்சு அடியிலேருந்து கரங்கல்ல தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து அடிக்க போயிடும். அஞ்சு நிமிஷம் வந்து ஊற விட்டவேல் இந்த ஊற விட்ட தண்ணி வந்து மேலே வருமென்று சொல்லியிருக்கிறோம். பாவம். ஓ ஓ ஓ தண்ணி தாராளமாக வருது. ம் அப்படியே தொடர்ந்து வந்து அடிக்க போயிடும்.
சரி, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழாய் அடித்து தண்ணி வந்த எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த மோட்டர் வந்து போட்ட போயிடும். என்னென்ன பிராண்ட் பாவிக்கணும், என்ன கொண்டு வந்திருக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது அந்த குழாய்க்குள்ளே விட்டு போட்டுற மோட்டர். இதில் டியூப் he deep water pump அப்படின்னு போட்டிருக்கணும். இது மற்றது இது அது அதோட வர்ற வயர். இது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி கொண்டு வச்சிருக்கணும். அதே மாதிரி அம்மாண்ட வீட்டுக்குள்ளே இருந்து வயர் கொண்டும் எடுத்துக்கொண்டு வரையணும். இது எல்லாத்தையும் தான் இப்போ போட்ட போயிடணும். தண்ணி ஊறி ஒரு பதினஞ்சு பதினாறு அடியிலே நிற்கிது தண்ணி. இப்போ வேறு வேலையெல்லாம் முடிஞ்சு இதுக்கு பிறகு மோட்டரை போட்டு பார்ப்போம் எவ்வளோ நேரம் இறைக்குது அப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம் தொடர்ந்து. சரி, இப்போ மோட்டர் போட்டாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து கொண்டு இருக்குது. சரியாக இப்போ ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். தண்ணியோட வேகம் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. இது வந்து கோடை காலம் தானே, அதால் இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா தண்ணி மழை காலத்தில் இன்னும் கூட வர வேண்டியது. இதில் உங்களுக்கு பார்க்கலே தெரியும். அதோட இதுதான் பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான வாரண்டி காட்டும். அதே மாதிரி இந்த நாங்கள் சாமான் வேண்டி நாங்கள் அந்த சாமானுக்கான பில்லு, அதாவது எலக்ட்ரிக் சாமான் கொஞ்சம் வேண்டினது, வயர் இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், வயர் மற்றது சன் பாக்ஸ் அப்படியெல்லாம் வேண்டி இருக்கணும். இது நாங்கள் வண்டியில் வேலையை வேண்டிட்டு பில் தந்த வேலை எங்களுக்கு. சரி, திருப்பி ஒரு அரை மணி நேரம் பிறகு போட்டது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து கொண்டிருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு இது கோடை காலம் பண்ணுறதால வந்து ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கு பிறகு விட்டு விட்டு அடிக்க வேண்டியதாக இருக்குது, மோட்டர் போட வேண்டியதாக இருக்குது. இப்போ போய் சட்டி குளத்தில் அம்மாவுக்கு முக்கால் இஞ்சி பைப் வந்து வேண்டிட்டு வந்து நாங்கள் இதில் இப்போ கனெக்ட் பண்ணி விட்டால் நம்ம அப்படியே வந்து எல்லா இடங்களுக்கும் தண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் எல்லா வேலைகளும் முடிச்சாச்சு, பைப் லைன் எல்லாமே செய்து கொடுத்தாச்சு அம்மாவுக்கு. இந்த தருணத்தில் நீங்கள் எப்படி எப்படி என்ன என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு இந்த பைப் அடித்து தந்த தாய்க்கு சரியான நன்றியை சொல்கிறேன்.
சந்தோஷம் எங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் செய்ததுண்டு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா குழாயில் நல்லபடியாக வந்து தண்ணி வந்துட்டு, குறிப்பாக வந்து நூறு அடியும் தாண்டி போய் தான் இந்த தண்ணியை வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட வந்து இந்த தருணத்தில் வந்து கனடாவில் இருக்கிற அந்த அக்காவுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கொள்வோம், எங்கள் மூலமாக உதவி செய்ததுக்கான. அதோட வந்து இதுக்கு பிறகு இந்த காணொலியில் இந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்த்தனால ஆனால் அம்மா வந்து இங்கே இருக்கணுமென்ற ஒரு காரணத்தால் வந்து பார்த்திங்களாடா நாங்கள் ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு கட்டாயம் வார வார தினங்களில் நிறைய வித்தியாசமான எங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை வந்து அம்மாண்ட இது அம்மா மூலம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த வீடியோவும் வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ தான் ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.